நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாயா
கார்ல போகும்போது சரவணன் போய் வழியை குறுக்கட்டுறாங்க. சரவணன் இப்போ எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்கன்னு கேட்குறாங்க. மாயா நீ பிரெக்னெண்டா இருக்கிறது ஜீவா கிட்ட சொல்லிட்டியாங்கிறாங்க. இன்னும் சொல்லலைங்கிறாங்க. சொல்லிட வேண்டியதானே, இல்லைன்னா ஒன்று அபார்ஷன் பண்ணிரு, இல்லைன்னா வளர்த்திக்கிறங்கிற முடிவில் இரு, ஏன் ரெண்டு கட்டானா இருக்கேன்னு கேட்குறாங்க. அது நேரம் காலம் வரும்போது சொல்லிக்கலாம்னு நினைச்சேங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது மாயாவுக்கு ஒரு ஃபோன் வருது. நீங்க ஃபேஷன் ஷோவில் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மாயா அளவில்லாம சந்தோஷப்படுறாங்க. சரவணன் இது என்ன கால் தெரியுமா, இன்டர்நேஷனல் லெவலில் என்ன ஃபேஷன் ஷோவுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்கிறாங்க. ஓ அப்படியா, கங்க்ராட்ஸ் அப்படின்னு சரவணன் கை கொடுக்குறாங்க.
சரவணா
நான் செலக்ட் ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கலிங்கிறாங்க. அடடா உன்னோட டைம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறாங்க. ஆமா உனக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பை நீ தவற விட்டுறாத. நீ கன்சீவ் ஆயிருக்கிற விஷயம் மட்டும் ஃபேஷன் ஷோவுக்கு தெரிஞ்சா உன்னை செலக்ட் பண்ண மாட்டாங்க. நீ கலைச்சறது உனக்கு நல்லது. இதுக்கப்புறமா நான் உனக்கு சொல்ல தேவையில்லை, நீயே புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்னு சரவணன் அங்கிருந்து போறாங்க. மாயா ஒரே குழப்பத்தோட உட்காந்துருக்காங்க. இந்த குழந்தைய கலைக்கலாமா இல்லை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. சரவணன் சொல்றது நல்லதுதான். நம்ம கர்ப்பமா இருக்கிற விஷயம் வெளியில இது வரைக்கும் யாருக்கும் தெரியாம இருந்தது, நல்லதா போச்சு. குழந்தைய எப்ப வேணாலும் பெற்றுக்கலாம். ஆனா இப்படி ஒரு சான்ஸ் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது.
இதை
யாருக்குமே தெரியாம நம்ம கலைச்சிடுறதா புத்திசாலித்தனம்னு நினைக்கிறாங்க மாயா.
மாயா
சரவணன் அந்த பக்கமா போனதுக்கு அப்புறமா வேற யாருக்கிட்டயோ பேசுறாங்க. நீ சொன்ன மாதிரியே நான் மாயா கிட்ட பேசிட்டேங்கிறாங்க. Very good. இப்ப மாயா ஒரு முடிவுக்கு வந்திருக்கா, நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்க போகுதுன்னு சரவணன் நினைக்கிறாங்க. கௌதம் வீட்டுக்கு மாயா வராங்க. மாயாவை பார்த்ததும் ஜீவா சொல்றாங்க, மாயா இப்ப எங்க போயிட்டு வர்ற, 2 நாள் அண்ணன் கூட இருக்கிறேன்னு சொல்லி போட்டு நீ ஒரு பக்கம் இப்ப நான் ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்றாங்க ஜீவா.
மாமாவுக்கு
காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க, அதான் பார்க்க வரலான்னு வந்தேங்கிறாங்க ஜீவா. ஆனா இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்ப பரவாயில்ல, நான் 2 நாளைக்கு வீட்டுல இருக்கலான்னு தான் நான் இருந்தேங்கிறாங்க. அப்படியா, அப்ப எனக்காகவான்னு கேக்குறாங்க மாயா. ஆமா உனக்காகவே தான் அப்படிங்கிறாங்க மதுமிதா. ஓ அப்படியா, அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு படம் பார்க்கலாங்கிறாங்க மாயா. சரிங்கிறாங்க. மாயா சந்தோஷமா மாடிக்கு போலான்னு போகும்போது அப்ப மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாரும் பதறி போயிடுறாங்க. ஐயோ மாயாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, மாயா எழுந்திரி எழுந்திரின்னு அவங்கள எழுப்பி பாக்குறாங்க. மாயா மயக்க நிலையில இருக்காங்க. உடனே டாக்டருக்கு கௌதம் ஃபோன் பண்ணி டாக்டர் அம்மாவை வர சொல்றாங்க. டாக்டர் அம்மாவும் வர்றாங்க. கௌதம் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, என்னன்னு நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா மாயாவை செக் பண்றாங்க. டாக்டர் அம்மா செக் பண்ணி பார்த்துட்டு, என்னம்மா ஹெல்த்துக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறது இல்லையா, அடிக்கடி மயங்கி விழுந்துடுறியாமே, மாதம் நிறைவாக போகுது, நீ வந்து செக் பண்ணிக்கிறது இல்லையா, தேவையான மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுக்குறேன், நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க.
3
இல்லை டாக்டர் எனக்கு இந்த குழந்தை வேண்டாங்கிறாங்க மாயா. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க டாக்டர் அம்மா.
எங்க
எங்கள் வீட்டில் இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் சொல்லலை, நீங்களும் சொல்லிடாதீங்கன்னு கேட்குறாங்க மாயா. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாமல் இருக்க முடியாது, நான் சைலஜா கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தாமா வந்தேன், வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றது தான் நல்லதுங்கிறாங்க டாக்டர்.
இதை நீ இல்லை
இது எனக்கு அவ்வளோவா சரிப்படலை, இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், நீங்கள் தயவு செய்து சொல்லிடாதீங்கன்னு கெஞ்சுறாங்க. சரி சரி நான் சொல்லலை, சரி கொஞ்சம் கவனமா இருன்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து கீழே வராங்க.
சரிம்மா நீ
டாக்டர் என்னாச்சு என் தங்கச்சிக்குன்னு கேட்குறாங்க கௌதம்.
சந்தோஷம்
சந்தோஷமான விஷயம் தான், உங்க தங்கச்சி கர்ப்பமா இருக்கான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் குடும்பமே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.
ஐயோ
ஐயோ உண்மையை சொல்லிட்டாங்களேன்னு அதிர்ச்சியில் நிக்கிறாங்க மாயா. ஒரு சிலருக்கு கிடைக்கலையேன்னு எவ்வளவோ ஏக்கத்துல இருக்காங்க, உங்களுக்கு உடனே கிடைச்சிருக்கு, இது கடவுளோட வரம், சரி உங்க தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போறாங்க.
சந்தோஷம்
சந்தோஷமான விஷயத்தை கேள்விப்பட்டதும் குடும்பத்துல தலகால் புரியாம எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் ஜீவாவுக்கு வாழ்த்து சொல்றாங்க. பாட்டி போய் கட்டி தழுவி முத்தம் கொடுக்குறாங்க மாயாவுக்கு. மாயாவுக்கு பிடிச்ச பால் பாயாசம் கேசரி இதெல்லாம் செஞ்சு கொடுங்க மதுன்னு கௌதம் கேட்கறாங்க. கண்டிப்பா செஞ்சு தரேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல ஜீவா நம்ம கம்பெனியில வேலை செய்யற அத்தனை பேர்த்துக்கும் ஒரு மாசம் போனஸ் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்கிறாங்க.
அத
ஆமாப்பா இது ரொம்ப நல்ல விஷயங்கிறாங்க பாட்டி. இது கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்கிறாங்க பாட்டி. ஆமா பாட்டி, மாயாவோட குழந்தை இந்த வீட்டுல துள்ளி குதிச்சு விளையாட போகுது. அவ அம்மாவாக போற, நான் மாமாவாக போறேன். டேய் கௌதம், நீ சொல்ல சொல்ல கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமாங்கிறாங்க. ஆமா பாட்டி, உடனே நம்ம சீமந்தத்தை வச்சிடலாங்கிறாங்க. ஆடா அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குடா. இல்ல பாட்டி, இது எல்லாத்துக்கும் சொல்லி ஒரு விழாவா கொண்டாடணுங்கிறாங்க.
நீ மோதல்
முதல்ல மாயாவுக்கு இந்த சந்தோஷமான விஷயத்துல ஒரு ஸ்வீட் ஊட்டி விடுன்னு சொல்லி இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்னு பாட்டி போய் ஸ்வீட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கௌதம் மாயாவுக்கு ஸ்வீட் ஊட்டி விடுறாங்க, ஜீவாவும் ஊட்டி விடுறாங்க. மாயா, நீயே இந்த வீட்டுக்கு சின்ன குழந்தை, இப்போ உனக்கும் ஒரு குழந்தை வருங்கன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
மாமா
மாயாவுக்கு குழந்தை பிறக்குதுன்னு கேட்டதும் நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க, இதுல வேலை செய்யறவங்களுக்கு ஒரு மாசம் போனஸ் வேற கொடுக்குறீங்க, எனக்கு கேட்கும் போதே சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ஜீவா. அது மட்டுமா, மாயாவுக்கு காஷ்மீர்ல இருந்து குங்குமப்பூவும் ஆப்பிளும் வர வைக்கணுங்கிறாங்க. சரிங்கிறாங்க மது. குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், அவளுக்கு குழந்தை பிறக்கும் போது அதை நான் தான் என் கையால வாங்குவேங்கிறாங்க கௌதம். அந்த குழந்தை வளர்ந்ததும் பெரிய பள்ளிக்கூடத்துல தான் படிக்க வைக்கணும். அந்த குழந்தை படிச்சு வளர்ந்த போது எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அவ உயர்ந்து வரணுங்கிறாங்க. என்ன கௌதம், உன் தங்கச்சி குழந்தைக்கே இந்த அளவுக்கு நீ யோசிக்கிற, இதுவே உன் குழந்தையா இருந்தா இன்னும் எவ்வளவு யோசிப்பேன்னு கேட்குறாங்க பாட்டி. அக்கா மாமா சொல்றதும் கரெக்ட் தான், என் குழந்தைக்கே இவ்வளவு யோசிக்கிறாருன்னா அப்போ உன் குழந்தைக்கு இன்னும் எவ்வளவெல்லாம் யோசிப்பாங்கன்னு கேட்குறாங்க ஜீவா. வெக்கப்பட்டு நிக்கிறாங்க மதுமிதா. உங்க குழந்தையா இருந்தா தங்க தொட்டில தூங்கி பிளாட்டினத்துல ட்ரெஸ் தைச்சு போடுவாங்க.
ஆமாங்க.
ஆமாமா, அவன் குழந்தையா இருந்தா கண்டிப்பா செய்வாங்கிறாங்க பாட்டி. ஜீவா இதை சரி அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடு, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்கிறாங்க. சரிக்கா, நான் இந்த விஷயத்த உடனே சொல்லிடுறேங்கிறாங்க ஜீவா. ஜீவா 3வது மாசத்துல பூ முடிக்கிறது நம்ம குடும்ப வழக்கம், உங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பான்னு சொல்றாங்க பாட்டி.
இதையும்
சரின்ட்டு போறாங்க ஜீவா. ஜீவா மாயாவுக்கு ஜூஸ் கொண்டு கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை எங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னா எங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இரு இப்பவே உடனே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி ஜீவா அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி மாயா கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் அவங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடா ஜீவா சொல்ற, நாங்க ரெண்டு பேரும் பாட்டியும் தாத்தாவும் ஆக போறோமாங்கிறாங்க. ஆமாம்மா, மாயா கர்ப்பமா இருக்கா, இன்னைக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க ஜீவா.
அடச்சே,
இந்த விஷயம் இவ்வளவு தூரம் பரவிடுச்சு, இப்போ எப்படி நான் குழந்தைய கலப்பேன்னு நினைக்கிறாங்க மாயா.
ஜீவா
இவ்வளவு ஒரு நல்ல விஷயத்தை இப்படி சாதாரணமா போன்ல சொல்றியேன்னு கேக்குறாங்க. அம்மா நாளைக்கு இதுக்காக ஒரு ஃபங்க்ஷனே வைக்கலான்னு இருக்காங்க, நீங்க உடனே கிளம்பி வாங்க, உங்க மருமகளை பார்க்கணும்னு நினைச்சா நீங்க நேர்ல வந்து பாருங்கன்னு சொல்றாங்க ஜீவா.
ஏய்
என் மருமகிட்ட போன குடுறா, நான் அவகிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு தரேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க நேர்ல வந்து பாத்துக்கோங்க.
அவ
உங்களுக்கு மருமகங்கிறத விட என் குழந்தைக்கு அவ அம்மா ஆக போறா, அவளையெல்லாம் உங்ககிட்ட போன்ல பேச விட மாட்டேன்னு சொல்றாங்க ஜீவா. டே நீ ரொம்ப தாண்டா பண்ற, சரி சரி இரு, இந்த விஷயத்த நீயே நான் அப்பா கிட்ட சொல்லிருங்க. ஜீவா அப்பாவும் அம்மாவும் பேசுறாங்க. ஸ்பீக்கர்ல போடு, நாங்க மாயா கிட்ட பேசணுங்கிறாங்க. இதோ இப்பவே ஸ்பீக்கர்ல போடுறேன், மாயா வா, அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மாயா எழுந்திரிச்சு வராங்க.
மாயா
வந்து பேசுனதுமே, மருமகளே நீ எங்களை சீக்கிரமா தாத்தா பாட்டி ஆக்க போற, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா, இனிமே தான் நீ கவனமா இருக்கணும், கோவப்படக்கூடாது, பெரியவங்க சொன்னா சரின்னு கேட்டுக்கணும், முக்கியமா டைட்டா அது இதுன்னு சொல்லி உடம்ப கெடுத்துக்க கூடாது, உனக்கு என்னெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி இந்த அத்தை உனக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
அடிக்கடி
ஆசாசியா கேட்கறாங்க.
இன்னொரு
ரொம்ப நல்லா பாத்துக்குவேன்னு சொல்றாங்க. சரி அத்தை, எனக்கு கொஞ்சம் லைட்டா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, இருங்க ஜீவா கிட்ட கொடுக்குறேன், ஜீவா கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க. அம்மா நாளைக்கு இங்க ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் நேரமே வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஜீவாவும் போனை கட் பண்றாங்க. இந்த பக்கமா மதுவையோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கடவுளே, இவ்வளவு சீக்கிரமா எங்களுக்கு பேர குழந்தைய கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி சந்தோஷத்துல இருக்காங்க.
ஜீவாங்க.
மாயாவை பாக்குறாங்க. என்ன மாயா ஏன் அப்படி பாக்குறேன்னு கேக்குறாங்க.
ஜீவா
அன்னைக்கெல்லாம் குழந்தை குழந்தைன்னு பேசும்போதெல்லாம் அதெல்லாம் இப்ப வேண்டான்னு சொன்னா, ஆனா இப்ப என்ன இவ்வளவு சந்தோஷப்படுறேங்கிறாங்க. ஏ இப்ப நான் குழந்தைக்கு அப்பா போறேன், நான் போய் வேண்டான்னு சொல்லுவேனா? அன்னைக்கு நான் வேண்டான்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு தானே அமைஞ்சிருக்கு. இப்ப நம்மளையும் மீறி வந்திருக்கும் போது நம்ம வேண்டான்னு ஒதுக்க முடியுமா?
அன்னைக்கு
அன்னைக்கு சொன்னதையெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? நம்மளையும் மீறி நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம சந்தோஷமா அதை ஏற்றுக்கணும் மாயா.
எனக்கும்
ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இனிமே நீ எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, நீ ரொம்ப ஜாலியா இரு.
குழந்தைய
குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் நீ எதை பத்தியும் யோசிக்க கூடாது. நீ குழந்தைக்கு அம்மாவா போறங்கிற ஃபீலிங் உனக்கு அதிகமா இருக்கும்.
போற
அதை விட எனக்கு தான் ரொம்ப ஃபீலிங்ஸா இருக்கும். ஆனா என்னன்னு தான் அதை சொல்ல தெரியல எனக்கு. ஆனா நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது மாயாங்கிறாங்க ஜீவா.
என்னது
இவன் இப்படி பல்ட்டி அடிக்கிறானே, இவ்வளவு நாளா இவனுக்கு பயந்துக்கிட்டு தானே நம்ம குழந்தை வேண்டான்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ இப்படி பல்ட்டி அடிச்சிட்டானே, இப்போ குழந்தை வேணும்னு சொல்றானே, இவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டானேன்னு நினைக்கிறாங்க மாயா.
இப்போ அச்சோ
ஃபங்க்ஷன் வச்சு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுட்டா என்ன செய்யறதுன்னு நினைக்கிறாங்க மாயா. ஒரே பதட்டமா நிக்கிறாங்க மாயா. இந்த பக்கமா கௌதம் டென்ஷனா இருக்காங்க. எங்க என்னங்க உங்களுக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வரட்டுமான்னு மதுமிதா கேக்குறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, மாயாவுக்கு என்ன வேணும் ஏது வேணும் என்ன குடிக்கணும் என்ன சாப்பிடணும்னு கேட்டு அவளுக்கு பார்த்து பார்த்து கொடுங்கன்னு சொல்றாங்க கௌதம். எங்க அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க.
மது
மாயா கர்ப்பமா இருக்காங்கன்னு எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற நேரத்துல மாயா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போதைக்கு நமக்கு இந்த குழந்தை வேண்டாம், ஜீவா கிட்ட சொல்லி இந்த குழந்தைய கலைச்சிடணும், கண்டிப்பா ஜீவா இதுக்கு ஒத்துக்குவான்னு தான் நான் நினைக்கிறேன்னு மாயா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கௌதம் தலகால் புரியாம சந்தோஷத்துல இருக்காங்க. நாளைக்கு டாக்டர்கிட்ட கேட்டு என்னெல்லாம் மெனு கொடுக்கணும்னு நான் வாங்கி கன்சீவா இருக்கும்போது எதோ ஆசைப்படுவாங்களாமே, அந்த என்ன ஆசைன்னு தெரிஞ்சா அவளுக்கு வேண்டியதெல்லாம் கொடுங்கிறாங்க.
அதுக்கிறேன்
ஐயோ, நீங்க பொறுமையா சொல்லுங்க, ஒன்னும் அவசரம் இல்லை, நீங்க கேட்டு நீங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க லிஸ்ட் போட்டு கொடுங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. கௌதம் ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமான்னு கேக்குறாங்க.
மது
என்னங்க எப்படி கேக்குறீங்க, குழந்தைங்கன்னா யாருக்காவது பிடிக்காம இருக்கும்? ஒரு காலத்துல இந்த வீட்டுல நான் ஒருத்த மட்டும்தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் எங்க சித்தி குழந்தைங்களோட வந்தாங்க தான் இந்த வீடு வீடாவே இருந்துச்சு தெரியுமா.
குமா அப்பாங்க
இப்போ நிறைய மக்களோட ஜனத்தோட இந்த வீட்டுல நாங்க இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க கௌதம். கௌதம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா மதுவும் சந்தோஷப்படுறாங்க. ஜீவா வெளியில போயிட்டு இப்போ திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
மாயா
தன்னோட முடிவை ஜீவா கிட்ட சொல்றாங்க. எனக்கு இப்போதைக்கு இந்த குழந்தை வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் ஜீவா, கலைச்சிடலாங்கிறாங்க.
இதை
கேட்டதும் ஜீவா அப்படியே இடி விழுந்த மாதிரி நிக்கிறாங்க. என்ன சொல்ல போறாங்க, என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.